ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரபல இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ரவிமோகன், அதர்வா நடிக்கும் பராசக்தி படத்திற்கு புதிய சிக்கல். அது என்ன சிக்கல்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் உங்கள்கிட்ட பரிமாற விரும்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிவகார்த்திகேயனோட நிறைய படங்கள் டைட்டில் வந்து பழைய படங்கள்லேயே வச்சு அது அவருடைய சென்டிமெண்ட்டாக இல்லை இயல்பாகவே அமைதான்னு தெரியல, அந்த மாதிரி நிறையா படங்கள் எடுத்து வெற்றியும் பெற்றிருக்கிறாரு. எதிர்நீச்சல் தொடங்கி இன்றைக்கி வந்திருக்க அமரன் வரைக்கும் பழைய படங்கள் டைட்டில் அவருக்கு ஹிட்டு கொடுத்துருக்கு. அதே பாணியில் இன்றைக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஹிட்டான பராசக்திங்கிற படத்தோட டைட்டிலை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வசனத்தில் சிவாஜி கணேசன் முதன் முதலாக ஹீரோவாக நடித்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற படம். இந்த படத்தோட டைட்டிலை பிரபல தயாரிப்பு நிறுவனமான ஏவிஎம்கிட்டருந்து சிவகார்த்திகேயன் அண்ட் டீம் வாங்கியிருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்திருக்க புதிய சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை நாங்கள் தான் தயாரித்தோம் அப்படின்னு நேஷனல் பிக்சர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்திருக்காங்க. அதாவது பராசக்தி படம் ரிலீஸ் ஆன டைமில் நேஷனல் பிக்சர்ஸ் வழங்கும் அப்படின்னு தான் அந்த பேப்பரில் வந்த செய்தியெல்லாம் இருக்குது. நேஷனல் பிக்சர்ஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பராசக்தி படத்தை நாங்கள் தான் தயாரித்தோம், ஏவிஎம் நிறுவனத்துக்கு சில ஏரியாக்களுக்கு விநியோக உரிமை மட்டும்தான் கொடுத்தோம், அந்த படத்தோட டைட்டிலை எங்கள்கிட்ட தான் வாங்கணும், ஆனால் அந்த படத்தோட டைட்டிலை யாருக்கும் கொடுப்பதில் எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா வரலாற்றில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த படமாக இந்த படம் இருக்குது. கலைஞர் அவர்கள் வசனத்தில் சிவாஜி கணேசன் நடிப்பில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் இந்த படம். இதை ஒரு பொக்கிஷமாக பாதுகாப்பமே தவிர இந்த படத்தோட டைட்டிலை வேறு ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை. அது போக பார்த்தீங்கன்னா இந்த படம் எடுத்து நூறு வருஷம் ஆச்சு, அதை நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடணும்னு இருக்கும். அந்த நேரத்தில் இந்த படத்தோட டைட்டிலை வேறு ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த படத்திற்கு ஒரு புதிய சிக்கல் உருவாகிருக்கு. அந்த சிக்கல் தீருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் ஃப்ரெண்ட். மாதிரி பழைய படங்களோட டைட்டிலை புதிய படங்களுக்கு சூட்டுவதில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கா? அதை நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் தெரியப்படுத்தவும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.